வீட்டிலிருந்தே வொர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் செய்து கொண்டு பகுதி நேரமாக பணம் சம்பாதிக்க விரும்பும் உங்களுக்காக வெலுகு ஜாப்ஸ் ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பை கொண்டு வந்துள்ளது. இந்த அற்புதமான வாய்ப்பை முழுமையாக டிலிடாவு கொள்ளுங்கள். இங்கு நீங்கள் பர்ட்டி சுதந்திரத்துடன் உங்கள் ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பைட்டை தா புள்ளி தா இன்டா நேரம் வேலை செய்யலாம். எந்தவிதமான குறிப்பிட்ட நேரக்கட்டுப்பாடுகளும் இல்லை. உங்கள் மொபைல் போன் இருந்தால் போதும், லேப்டாப் கண்டிப்பாக தேவையில்லை, எங்கிருந்தும் வசதியாக வேலை செய்யலாம். நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்களோ அவ்வளவு பணம் சம்பாதிக்கும் கோப்பா வசதி உள்ளது. இதன் மூலம் எதிர்பாராத செலவுகளையும் எளிதாக சமாளிக்கலாம், ஆர்த்திக ரீதியாக நிலைநிறுத்திக் கொள்ளலாம். இது உங்கள் சொந்த வேலையைப் போலவே இருப்பதால் எந்த டென்ஷனும் இல்லாமல் மனதுக்கு பிடித்தபோது உற்சாகமாக வேலை செய்து கொண்டு உண்மையான நம்பகமான ஜாப்கள் மூலம் வருமானம் பெறலாம். மேலும் எங்களுடன் சேருவதும் மிகவும் எளிது. முதலில் எங்கள் பிரைசிங் பேஜ் பிரைசிங் பேஜ் இக்கு சென்று அங்கு உங்களுக்கு பிடித்த ஆஃபரை பார்த்து பணம் செலுத்துங்கள். பிறகு அதே பக்கத்தின் இறுதியில் உள்ள படிவத்தில் உங்கள் எல்லா விவரங்களையும் கவனமாக எழுதி நீங்கள் பணம் செலுத்திய ஸ்கிரீன்ஷாட்டை அதனுடன் இணைக்கவும். இவை அனைத்தும் சரியாக முடிந்ததும் உங்களுக்கு ஒரு மின்னஞ்சல் வரும். அதன் மூலம் நீங்கள் உடனடியாக உள்நுழைந்து உங்கள் வேலையை தொடங்கலாம். பார்த்தீர்களா, எவ்வளவு சுலபம்! இது போன்ற எளிதான முறையில் நீங்கள் உடனடியாக வீட்டிலிருந்தே வேலைகளை தொடங்கலாம். நாங்கள் வழங்கும் ஒவ்வொரு வேலையும் உண்மையானது என்று மனதார நம்புங்கள். ஐபதிக் எங்களுடன் ஏராளமானோர் இணைந்து வெற்றிகரமாக சம்பாதித்து வருகிறார்கள். அவர்களின் எண்ணிக்கையை நீங்கள் எங்கள் தளத்தில் லைவாக கூட பார்க்கலாம். மேலும் தகவல்களுக்கு எங்கள் இணையதளத்தில் உள்ள அனைத்து பக்கங்களையும் டேப்பா ஆமல் பாருங்கள். அங்கு உங்களுக்கு தேவையான அனைத்து இணைப்புகள், எங்கள் மின்னஞ்சல் ஐடி மற்றும் முகவரி தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளன. இன்னும் ஏன் தாமதம்? இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு இன்றே எங்கள் குழுவில் சேர்ந்து நீங்கள் விரும்பும் அளவுக்கு பணம் சம்பாதிக்கத் தொடங்குங்கள். புதிய புதிய ஜாப்ஸ் பற்றிய அப்டேட்களை அவ்வப்போது தெரிந்து கொள்ள எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களை பின்தொடர மறக்காதீர்கள். நன்றி.